ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் மிக நீளமான பவளப்பாறை திட்டு? Answer option D, the Great Barrier Reef. Second question, the Great Barrier Reef எங்குள்ளது? ஆஸ்திரேலியாவில் குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் அருகே உள்ள பவளக்கடலில் அமைந்துள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. Third question, the Great Barrier Reef எத்தனை தனித்த பவளத்திட்டுகளை உள்ளடக்கியது? ஆன்சர் ஆப்ஷன் டி, இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம். Fourth question, the Great Barrier Reef எத்தனை தீவுகளை உள்ளடக்கியது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தொள்ளாயிரம். Fifth question, the Great Barrier Reef எத்தனை கிலோமீட்டர் வரை நீண்டு காணப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இரண்டாயிரம் kilometre. Sixth question, the Great Barrier Reef எத்தனை சதுர கிலோமீட்டர் வரை பரந்து காணப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சதுர கிலோமீட்டர். Thank you.